Mimisal பேருந்து நிலையம் அருகில் இந்து முன்னணி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே ஆவுடையார் கோவில் தாலுகா மீமிசல் பேருந்து நிலையம் அருகில் இந்து முன்னணி கட்சியினர் நாட்டாணிபுரசுக்குடி ஊராட்சியில் உள்ள உப்பளம் பகுதியில் ஆக்கிரமிப்புகள் அதிகமாக இருப்பதால் அதை உயர்நீதிமன்றம் 2021ஆம் ஆண்டு ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும் என்று உத்தரவிட்டது. அதையும் மீறி அந்த பகுதியில் முஸ்லிம்களால் கட்டப்பட்ட மசூதி ஒன்று கட்டப்பட்டுள்ளது. அதை உடனடியாக அகற்ற கோரியும் அதில் யார் யார் ஆக்கிரமிப்புகள் உள்ளதோ அனைத்தையும் அகற்ற கோரி இது சம்பந்தமாக வருவாய்த்துறையினரும் காவல்துறையினரும் மீன்வளத்துறையின் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை என்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர்.
துணை போகாதே.
மதச்சார்பற்ற நாட்டிலே,
மதச்சார்பற்ற நாட்டிலே
மதம் சார்ந்து துணை போகாதே.
மதம் சார்ந்து துணை போகாதே.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
முஸ்லிம்களுக்கு துணை போகும்,
முஸ்லிம்களுக்கு துணை போகும்
வருவாய் துறையை கண்டிக்கின்றோம்.
வருவாய்த்துறையை கண்டிக்கின்றோம்.
நடவடிக்கை ஏடு, நடவடிக்கை ஏடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
உயர் நிறவை மதிக்காத
உயர்நீதிமன்ற உத்தரவை மதிக்காத
வருவாய் துறை மீது நடவடிக்கை ஏடு.
உயர்நீதிமன்ற நடக்கும்
வருவாய் துறையை கண்டிக்கின்றோம்.
வருவாய்த்துறையை கண்டிக்கின்றோம்.
வருவாய் துறையை மீன்வளத்துறை முறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து.
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
உயர் நீதிமன்ற உத்தரவை மீறி
உயர்நீதிமன்ற உத்தரவை மீறி
பள்ளிவாசலை கட்டவ வருவாய்த்துறையை கண்டிக்கின்றோம்.
பள்ளிவாசலை கட்டவிட்ட வருவாய்த்துறையை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
உயர் நீதிமன்ற உத்தரவை மீறி
உயர்நீதிமன்ற உத்தரவை மீறி
பள்ளிவாசலை கட்டவிட்ட வருவாய் துறையை கண்டிக்கின்றோம்.
பள்ளிவாசலை கட்டவிட்ட வருவாய்த்துறையை கண்டிக்கின்றோம்.
நடவடிக்கை ஏடு, நடவடிக்கை ஏடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
தமிழக அரசு நடவடிக்கை ஏடு,
தமிழக அரசை நடவடிக்கை எடு.
நடவடிக்கை ஏடு, நடவடிக்கை ஏடு. உத்தரவை மீறி
உயர்நீதிமன்ற உத்தரவை மீறி
பள்ளிவாசல் கட்டியவர்கள் மீது உத்தரவை மீறி ஏடு, நடவடிக்கை ஏடு.
பள்ளிவாசல் உயர்நீதிமன்ற உத்தரவு நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
பாரத் மாதா கே, பாரத் மாதா கே, பாரத் மாதா கே.
ஜெய் ஜெய் ஜெய்.